இருபத்தைந்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நாலு இந்த நன்னாளில் நமது குருநாதர் ஓங்கார குடில் ஆசான் வாழ் ஆசான் அரங்க மகா ஞானியர் வேண்டல் வைக்க குருநாதரின் ஆசியோடும் அனுமதியோடும் முருகப்பெருமானின் இந்த அருட்சுவடி நூலை அன்பர்களுக்கு பேட்டியாக என்று தர வருகின்றேன். அரங்கரும் அருட்சுவடியும் என்ற தொடரிலே மகான்களுடைய வேண்டலுக்கு இணங்கி சுப்பிரமணிய பெருமான் நூலில் முருகப்பெருமான் ஆட்சி நடக்க வேண்டும் சொல்கிறோம் என குருநாதர் கேட்க முருகப்பெருமான் அருட்சுவடியில் தருகின்ற விளக்கம். பிரம்மனையும் இன்னும் மகா சூட்சமங்களையும் அறிந்து தெளிந்து ஞானியாக வந்துள்ள அரங்க மகான் தனக்கு கிட்டிய இந்த ஞான பலத்தை, ஞான சித்தியை பாமரர்க்கும் கிட்ட வேணும் என முருகப்பெருமான் என்பால் வரம் பெற்று என் சக்தியாய் வாழுகின்ற வள்ளலே ஆறுமுக அரங்கனே அப்படின்னு முருகப்பெருமான் நமது குருநாதரை போற்றுகின்றார். அரங்கனே உந்தன் புகழைப்பாடி, இப்படி உமது புகழைப்பாடி ஆற்றல் பட சோபகிருது சேல் திங்களில் வரமென அரங்கன் நீ கேட்க வையகத்தில் முருகப்பெருமான் என் ஆட்சி வருவது குறித்தும் குறித்துமே காலத்தை வரையறை செய்து கூறிடுவேன் சுப்பிரமணியர் யானும் ஆசி அறிவுரை தன்னை. இப்படி சோபகிருதாண்டு பங்குனி மாசத்தில் நமது குருநாதர் அருட்சுவடியில் வேண்டல் வைக்க முருகப்பெருமான் என் ஆட்சி வருவது குறித்தும் காலத்தை வரையறை செய்தும் இதோ அறிவுரை ஆசியாக தருகின்றேன் என சொல்லி வர்றாங்க. தெரியவே அரங்கன் உன் அவதாரத்தின் போதே தண்டாயுதன் யான் என் ஆட்சியை முடிவு செய்து விட்டேன்கிறார். அதனால் கலியுகம்னு இப்படி உருவாக்கப்படும். அந்த யுகத்தில் மகன் அரங்கர் உந்தனுடைய அவதாரம் உறுதியாக அப்பொழுதே முருகப்பெருமான் என் ஆட்சி வருவது குறித்த நிலைகளையும் நான் முடிவு செய்து விட்டேன் அப்படிங்கிறார். விட்டபடி அரங்கனுக்காய் இக்கணமே வேலவன் என் ஆட்சியை உருவாக்க முடியும் அப்படிங்கிறார். முருகப்பெருமான் சொல்கிறார், அப்பா அரங்கா, உந்தனுக்காய் இந்த கணமே என் ஆட்சியை உருவாக்கி விடுவேன். கட்டம் தன்னை கலியுக மக்கள் உணர வேண்டும். ஆனாலும் இந்த கலியுகத்தார்கள் என்ன கஷ்டம்னா என்ன, அந்த நிலைகளை உணர வேண்டும். கடைத்தேற்றம், காரிய சித்தி, யோக வாழ்வு தன்னை தன்னையே அடைவதற்கு உலக மக்களுக்கு தனிப்பெரும் கருணையும் தவ வாழ்வும் வேண்டும். அதனால் இது போன்று யோக நெறிகள், காரிய சித்திகள், பிறவாமைக்கு உண்டான, இனி பிறவாத நிலைக்குண்டான பெரும்பேரை அடைவதற்கு தனிப்பெரும் கருணை வேண்டும், தவ வாழ்க்கையும் வேண்டும். அன்னதனை சாமானியரும் உணர வேண்டும் என்பதற்காகவே அப்பனே காலம் மேவி நிற்குதப்பா.